மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இது கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்தால் நம்ம வாழ்க்கையில் வளமும் நலமும் நிறைஞ்சிருக்கும்?
கார்த்திகை மாதம் வந்து இரண்டு விஷயத்துக்கு ரொம்ப சிறந்தது. ஒன்று வந்து துளசி செடி தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த கார்த்திகை மாதம்தான் துளசி பிறந்தாள். கார்த்திகை பௌர்ணமியில் துளசி பிறந்தால் இந்த கார்த்திகை மாதம் துளசி கல்யாணம் பண்ணுவாங்க நிறைய பேர். ஸோ துளசி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் ரொம்ப மிகச்சிறந்த ஒன்று. நம்மளும் வீட்டில் பூஜை பண்ணலாம், நம்ம மற்றவங்களுக்கு அதை வாங்கியும் கொடுக்கலாம். தானமாக கொடுத்தால் இன்னும் சிறப்பு. ரெண்டாவது வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம தானம் கொடுக்கறது வந்து விளக்கு. ஸோ மண்ணகல் வாங்கி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு அந்த விளக்கையும் திரியும் அதோட சேர்த்து நம்ம தானம் பண்ணனா, மண் நம்ம தானம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மண் அகல் தானம் பண்ணும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட பூமி சார்ந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த பூமி பூமி சாபங்கள், பூமி தோஷங்கள் இதெல்லாம் நமக்கு நிவர்த்தி ஆகுது. ரெண்டாவது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ துளசி செடி கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு லக்ஷ்மி யோகத்தையும் கொடுக்கும். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஏழு மணி வரையிலும் பிரதமை, அதற்கு பின்பு த்விதியை. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஆறு மணி வரையிலும் அனுஷம், அதற்கு பின்பு கேட்டை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஆறு மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு பின்பு பரணி. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று இவர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். வெள்ளிக்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்ய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு சற்று நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்களையோ அல்லது சண்டை சச்சரவுகளையோ தவிர்க்கலாம். குடும்ப சூழ்நிலைகளில் இன்றைய நாளில் உங்களுக்கு மன அமைதி உண்டு. பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளோ அல்லது குழப்பங்களோ இருக்காது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முதலீடு செய்வது மற்றும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதை தவிர்த்து கொள்ளலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமையான இன்று மகாலட்சுமியை வணங்குவது கிரகதோஷங்களுக்கு உங்களுக்கு நல்ல நிவர்த்தி கிடைக்கும்.
ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் காதலர்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற நாள். இன்று சுப செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் திருமணம் மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இன்று மூன்றாம் பிறையாக இருப்பதனால் சந்திர தரிசனம் செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு வஸ்திர தானமோ அல்லது விளக்கு தானமோ செய்யலாம். mithuna rasi அன்பர்கள். mithuna rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயுடன் இருப்பதனால் தன லாபங்கள் பெருகும். இவர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் கைகூடும். நீண்ட நாளாக இருந்து வந்த தொடர் வழக்குகள் மற்றும் பிரச்சனைகள், அரசாங்க சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். நீண்ட நாளாக பேசாமல் இருந்தவர்கள் மற்றும் தாய் தந்தையினரிடத்தில் இருந்து வந்த மனவேற்றுமை மாறும். இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவதும் மற்றும் மாலை நேரத்தில் ஐயப்ப சுவாமி ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லது. கடகராசி அன்பர்கள். இன்று கடகராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். கடகராசி நேயர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சந்திர பகவான் இன்று உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பது பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். ராசியில் குரு பகவானும் ஐந்தாம் இடத்தில் சந்திரனும் இருப்பது உங்கள் பிள்ளைகளுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சற்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. வீடு விற்பது, வீடு வாங்குவது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நிவர்த்திகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது சில விரய செலவுகளையும் கொடுக்கலாம். இன்று குடும்ப சூழ்நிலைகளில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களிடத்தில் பேசுவது மற்றும் நண்பர்களிடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பகை மாறும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீரும். ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் இன்று பரிபூரணமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று சிவ வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் விளக்கு தானங்கள் செய்வதும் சிறந்தது. thulam rasi அன்பர்கள். thulam rasi அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திரன் இரண்டாம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பது சந்திரமங்கல யோகத்தை கொடுக்கும். இன்று உங்களினுடைய மனநிலையில் நல்ல ஒரு பரிபூரண திருப்தியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும்.
thulam rasi அன்பர்களுக்கு இன்று சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ராசியில் இருப்பது சற்று அலைச்சலை கொடுக்கும். இருந்தாலும் சந்திரன் மற்றும் குரு பகவானின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருப்பதனால் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது இன்றைய நாள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் சந்திரனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இன்று குலதெய்வத்தை வணங்குவதும் உங்களுக்கு சிறப்பு பலனை கொடுக்கும். இன்று மகாலட்சுமி யோகம் அமைந்த நாளாக அமைகிறது. ஆகவே விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். dhanusu rasi நேயர்கள். இன்று dhanusu rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது சில சுப விரயங்கள் கொடுக்கும். இன்று குடும்பத்தில் சுப விஷயங்கள் பேசுவதும் மற்றும் சுப காரியங்கள் முடிவெடுப்பதும் மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். makara rasi அன்பர்கள். makara rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். இந்த makara rasi அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய தனிப்பட்ட விஷயங்கள் முடிவெடுப்பது, திருமண விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவெடுக்கிறதுக்கு இன்றைய நாள் சிறந்தது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கினால் இந்த நாளுக்கான கிரக தோஷங்கள் விலகும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கலாம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது சிறப்பு. இன்று இந்த கார்த்திகை மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் குபேரனை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய சொத்து பிரச்சனைகள் மற்றும் அண்ணன் தம்பிகளிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் இன்றைய நாளில் விலகக்கூடும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நண்பர்களால் உதவிகளும் கிடைக்கும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.